வணக்கம் நண்பர்களே, இது வந்து பல்சர் 125. இது இந்த டிசைனிங்கும் பார்த்தீங்கன்னா என்எஸ் டிசைனிங்கில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இ கார்பெட் டைப்பு. இப்போ இந்த வண்டி எதுக்கு வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கிளச் பிளேட் மாற்றணும், மாற்றி ஆயில் மாற்றியாச்சு. இதில் இன்னொரு கம்ப்ளைண்ட்டு வந்து காலையில் ஸ்டார்ட் பண்ணி வண்டி ரேஸாக ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும். அதாவது இஓடி சென்சாரோட சிக்னல் வந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு கிடைக்காம பிரச்சனையாக இருக்கும். இப்போ வண்டி வந்து நம்ம இதில் வண்டியில் ஸ்கேன் பண்ணியாச்சு. Engine coolant temperature sensor one circuit அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ரெடியில் இருக்குது. இப்போ ரெடி பண்ணியாச்சு இதை. இப்போ நம்ம வெளியில் வந்துட்டு அப்படியே டேட்டா சேம், அதான் லைவில் போகிறது. இப்போ நம்ம லைவில் கொண்டு வந்துட்டோம். அதாவது அதை அந்த கோடை வந்து எரேஸ் பண்ணாமல் நம்ம லைவில் கொண்டு வந்துட்டோம். இப்போ யூஓடி சென்சாரோட டிகிரி செல்சியஸில் வந்து பார்த்திங்கன்னா 40 காட்டுது. நம்ம இப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இன்ஜின் நல்லா வந்து வார்மப்பில் தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம் வேறு. இப்போ இருக்கிற சூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 69 இல்லை 70 காட்டணும். ஆனால் இது வந்து காட்டலை. இதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் வண்டி ஓடுது. இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் இந்த டிகிரி செல்சியஸ் வந்து நேரம் ஒரு 70லேருந்து 80 வரைக்கும் போயிருக்கணும், அது போகலை. இப்போ ஏன்னு கேட்டால் இப்போ வந்து அடுத்தது இதில் இஓடி சென்சார் பழுதாயிடுச்சா, இல்லை இதுக்கு வரக்கூடிய 5 வோல்ட்டு வருதா, இல்லை 5 வோல்ட்டு வந்து இதுலேருந்து போகக்கூடிய கண்ட்ரோல் யூனிட் போகக்கூடிய சிக்னல் போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் ஒயிட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இஓடி சென்சார் வரக்கூடிய 5 வோல்ட்டு வருது. அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த நம்ம இஓடி சென்சார்லேருந்து சிக்னல் எடுத்து இந்த மஞ்சள் கலர் இந்த எல்லோவில் பிளாக் கோடு, இது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஈசியூக்கு கண்டினியூட்டி பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இந்த கண்டினியூட்டி டெஸ்டர் மூலமாக மஞ்சளில் பிளாக்கு நம்ம ஈசியூவில் வந்து பார்த்திங்கன்னா கீழ்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பின்னு வருது. அதை எடுத்துகிட்டு வைங்க, அதை எடுத்துகிட்டு வைங்க, வைங்க அதில் அப்படியே.
இப்போ கண்டினியூட்டி கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் யூஓடி சென்சார் தான் கம்ப்ளைண்ட்டு. இதுக்குள்ளே வர்ற தெர்மல் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம புதுசு போட்டு நம்ம வண்டியை கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வண்டியை ஓட விட்டுட்டோம். ஓட விட்டு பார்க்கும்போது நம்ம இஓடி சென்சாரோட வேல்யூ வந்து 92 டிகிரி செல்சியஸ் காட்டுது. ஆனால் இந்த டிகிரி செல்சியஸ் நம்ம பார்க்கும்போது இந்த இசியூவில் வந்து மெமரி வந்து அந்த 40 தான் வந்து அப்படியே காட்டுற மாதிரி இதில் வந்து மெமரி ஆகிருக்கும். அதை வந்து நம்ம வந்து இஓடி சென்சாரை வந்து எரேஸ் பண்ணிவிட்டு, அந்த கம்ப்ளைண்ட்டை எரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது வந்து லைவில் ஏறுதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தெரியல மேலே இதில் ஃபால்ட்டு கோடு வந்து பார்த்திங்கன்னா 0. இப்போ வந்து இஓடி சென்சார் வந்து 92 இப்போ காட்டுது. அதாவது இந்த பழைய இஓடி சென்சாரோட தகவல் தான் இந்த கண்ட்ரோல் யூனிட்டில் வந்து மெமரி ஆகிருக்கும். அதை வந்து எரேஸ் பண்ணிவிட்டு புது இஓடி போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணோம்னா கொஞ்சம் வண்டி நல்லாயிருக்கும். இப்போ வந்து வண்டி அடைக்கலை. இப்போ வந்து சாவி போட்டோன்னே இதில் ஆட்டோமேட்டிக் சோக்கு வந்து 2-3 வாட்டி வந்து இதில் வந்து ஃபங்க்ஷன் ஆகிறது நல்லாவே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங் ஸ்டார்டிங்கில் இருக்குது. டிகிரி செல்சியஸ் மாறுறது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. Thanks நண்பர்களே. அதாவது நம்ம ஒரு இவ்வளோ ப்ராப்பராக செக் பண்ணி இதோட கிலோ ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் 4.35 தான் இது காட்டுது. ஆனால் புதுசில் வந்து 7.35 வரணும். இதோட மெமரி தான் இதில் இருக்கும். அதை எரேஸ் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக நம்ம அதில் நம்ம லைவ் டேட்டாவில் போயிட்டு இஓடி சென்சார் டிகிரி வந்து எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். வண்டி வந்து அந்த ரேசிங் கம்ப்ளைண்ட் இப்போ நல்லா இருக்குது. Thanks நண்பர்களே.